அடுத்தபடியாக தேமுதிகவிலிருந்து தங்கப்பாண்டியன், தேமுதிக தங்கப்பாண்டியன். அடுத்தபடியாக ராஜசேகர், ராஜசேகர், ராஜசேகர். அடுத்தபடியாக சேரன் தம்பி வந்து நிறைய அரசியல் நம்ம சங்கத்துக்காக நிறைய ஒத்துழைப்பு பண்ணியிருக்காரு. அடுத்து ராஜேந்திரன், அடுத்தது ராஜேந்திரன் கம்யூனிஸ்ட் சிபிஎம், சிபிஎம், சிபிஎம். மாமா முத்துராமன் இருக்காரு. இப்ப ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. எல்லாத்தையும் சரி. பூதவரி இளைஞர் சார்பாக ஆலயம், பூதவரி இளைஞர் சார்பாக ஆலயம், பூதவரி இளைஞர் சார்பாக மாலை முகாம் செயலாளர், பூதவரி முகாம் சார்பாக மாலை கொஞ்சம் முகாம் செயலர் கோபி அவர்கள் தலைவர் எழுச்சி தமிழ் மலர் மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதுக்கடுத்த பேர் வைக்கலாம் தம்பி வந்து பாப்பா கூட ஆனா பேர் மட்டும் வச்சுக்கோங்க. மகளிர் விருது மாவட்ட துணை அமைப்பாளர் மல்லிகா அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கிறார். பேர் மட்டும்.
இந்த அழகிய பெண்களுக்கு தமிழ் சுடர் என்று பெயர் சூட்டி வழங்குகிறேன். தமிழ் சுடர். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எல்லாம் உட்காருங்க. தோழமை கட்சிகளை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேர் இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, இந்த ஊராட்சியை சார்ந்த தலைவர், துணைத் தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, பூதக்குடி, பெருமாள்பட்டி, வடுகப்பட்டி ஆகிய கிராமங்களை சார்ந்த நம்முடைய மண்ணுரிமை போராளிகளின் குடும்பங்களை சார்ந்த உற்றார் உறவினர்களே, மாவட்ட செயலாளர் முத்துப்பாண்டி அவர்களே, மாநில துணை செயலாளர் மணியரசு அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்நாடு அன்பழகன் ஆகிய தோழர்களே, பெருமாள்பட்டி சசிகுமார், செல்வி, முனியம்மாள், குளமங்கலம் கண்ணன், பூதகுடி மல்லிகா, நாகம்மாள், முனைவர் செந்திலிங்கம், கோபிநாத் உள்ளிட்ட முகாம் பொறுப்பாளர்களே, நமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், திமுக கிளை செயலாளர் திரு MK ஜோதி அவர்களே, ஊராட்சி செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, திமுக அவைத்தலைவர் RC Balakrishnan அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர் சோனையா அவர்களே, தேமுதிகவை சார்ந்த தங்கபாண்டி அவர்களே, CPM Rajendran அவர்களே, வழக்கறிஞர் தமிழ்நாடு முத்தரையர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கே குப்புசாமி அவர்களே மற்றும் தோழமை இயக்கங்களை சார்ந்த பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் தேதி அன்றைய முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை அழைத்து நெல்லையிலே நாம் நடத்திய மண்ணுரிமை மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்துவிட்டு வீடு திரும்புகிற போது எதிர்பாரா வகையிலே நடந்த பெரும் விபத்து, கோர விபத்து, நெஞ்சிலே இடி இறங்கியது போல் இருந்தது. வழக்குரைஞர் மனோகரன், வழக்குரைஞர் சுப்பிரமணியன் ஆகிய 2 பேரை தவிர அனைவரும் அந்த விபத்திலே பலியாகும் பேரவலம் நடந்தேறியது. மாநாடு மாபெரும் வெற்றி. முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பங்கேற்றது நமக்கு பெரும் சிறப்பு. அவரே பாராட்டி போற்றக்கூடிய அளவுக்கு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு மாநாடாக அது நடந்தேறியது. அந்த மகிழ்ச்சி சில நிமிடங்கள் கூட நிலை பெற்றிருக்கவில்லை. நான் மாநாடு முடிந்து ஹோட்டல் நான் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றேன். 10 நிமிடம் இருக்காது, உடனே தகவல், இப்படி ஒரு விபத்து நடந்தது. அதில் பயணம் செய்த அத்தனை பேரும் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார்கள். என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என் தலை வெடித்து விடும் போல் இருந்தது. அப்படி ஒரு அதிர்ச்சி. அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லும் வகையிலே தான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி ஒவ்வொரு முறையும் நடைபெறுகிறது. தவிர்க்க முடியாத காரணங்களால் நான் பூதக்குடிக்கு பெருமாப்பட்டிக்கு ஒவ்வொரு ஆண்டும் வர இயலவில்லை. எல்லா போராளிகளையும் இணைத்து ஜூன் 30ஆம் தேதி மேலவளவில் நடக்கிற நிகழ்ச்சியில் இவர்களையெல்லாம் நினைவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்துவதை நாம் வாடிக்கையாக கொண்டிருக்கிறோம். முடக்காத்தான் பாண்டியன் ஜூன் 18 அவருடைய நினைவிடத்திற்கும் கூட ஆண்டுதோறும் செல்ல இயலவில்லை. ஜூன் 30ஆம் தேதி மேலவளவில் நடக்கிற நிகழ்ச்சியிலேயே முடக்காத்தான் பாண்டியன், இந்த மண்ணுரிமை போராளிகள், தென்னகரம்பட்டி போராளிகள், வஞ்சி நகரம் கந்தன், ரத்தப்பட்டி மலைச்சாமி மற்றும் உலகு பிச்சம்பட்டி சந்திரன், இப்படி எரம்பட்டி சோழமலை தனுஷ்கோடி இவர்களெல்லாம் நினைவு கூர்ந்து ஒரே இடத்திலே வீர வணக்கத்தை செலுத்தி வருவது ஆண்டுதோறும் நாம் கடைபிடித்து வருகிற ஒரு நடைமுறையாகும். இந்த ஆண்டு முடக்காத்தான் பாண்டியன் இறந்து 25 ஆண்டுகளாகிற நிலையில் கட்டாயம் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று தோழர்கள் குறிப்பிட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு காலையிலே சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொண்டு பிற்பகல் விமானம் பிடித்து மதுரை வந்து சேர 4 மணிக்கு மேலாகிவிட்டது. காலையிலேயே வந்திருந்தால் பகலிலேயே முடிந்திருக்கும். மாலை வந்து நான் முடக்காத்தான் போவதற்கு 7 மணி ஆகிவிட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இன்னும் பல நிகழ்ச்சிகளில் நாம் பங்கேற்க வேண்டும். இப்போதே மணி 9 ஆக போகிறது. மாநகரத்துக்குள்ளேயும் 2-3 நிகழ்ச்சிகள் உள்ளன. ஆகவே மண்ணுரிமை போராளிகள் 7 பேருக்கும் இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர்களை இழந்து வாழ்கிற குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய துக்கத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகை தந்திருக்கிற திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக, தேமுதிக ஆகிய கட்சிகளை சார்ந்த தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.